ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் ஜெயமொழி Fine Tube பேசுகிறேன். மீன ராசிக்கு உடல் பாகங்களை குறிவைக்கும் சனி, இதான் பார்க்க போறோம். இது என்ன பண்ண போறார்? jenma sani வந்துட்டார். jenma சனியில இவங்களுக்கு வந்து என்னெல்லாம் பிரச்சனை வரும் அப்படின்றத பா பார்த்தீங்கன்னா, குறிப்பா வந்து சனி பகவான் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய பாகத்துல எந்த பாகம் அதிகமாக பார்த்தீங்கன்னா, கால் மூட்டுக்கு கீழேருந்து அடி பாதம் வரைக்கும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஜாயிண்ட்லேருந்து கடைசி பாதத்தோட எண்டு வரைக்கும் சனி பகவான் தான் வருவார். தொடைக்கு மேல உள்ள பகுதிகள்லாம் குரு பகவான் வருவாங்க. அப்போ இதுல வந்து குரு பகவானுடைய ராசியில சனி பகவான் டிராவல் பண்றார். அப்ப ஜென்மத்துல காலச்சக்கரத்தின் பன்னெண்டாம் இடத்தில் சனி. அப்ப பன்னெண்டாம் இடம்னா உங்க ராசி மீன ராசிங்களா, அதுல சனி டிராவல் பண்றார். ஒன்னில் சனி இப்படி எடுத்துக்குள்ள சனி பகவான் கால் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். அப்ப நீங்க எதுல கவனமா இருக்கணும்னு பாத்தீங்கன்னா, நிறைய பேர் பாருங்க, இந்த பைக் ஓட்டக்குள்ள ஆக்சிடென்ட் நடந்து காலில் ஃப்ராக்சர் ஆகக்கூடும், காலில் வந்து உடையக்கூடும், எலும்பு முறிவு பிரச்சனை வரக்கூடும். அதே டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா ஃபுட்போர்டு அடிப்பாங்க இளைஞர்கள். முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த கல்லூரி பள்ளி மாணவர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுட்போர்டு அடிப்பாங்க. அவங்களுக்கு கண்டிப்பாக கீழே விழுறதுக்கான வாய்ப்புகள்லாம் வரக்கூடும். ஸோ சனி அதில் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ரயில் பயணம், அதாவது ட்ரெயினில் போகக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா நிறைய அந்த சா கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா சாகசம் பண்ணுறேன் மச்சான், நான் அப்படி பண்ண இப்படி பண்ணுன்னு சொல்லி இந்த ட்ரெயின்லேருந்து கீழே விழுவாங்க இல்லையா, அந்த ட்ரெயின் கம்பியை பிடிச்சிட்டு தொங்குவாங்க. அதெல்லாம் பண்ணக்கூடாது. முக்கியமாக காலில் அடிப்படும். ஸோ அதில் தான் ரொம்ப நம்ம கவனமாக இருக்கணும். அதே மாதிரி பைக்கில் ஸ்டண்ட் அடிக்காதீங்க. பைக்கில் ஸ்டண்ட் அடித்து நிறைய பேர் விபத்துக்குள்ளாகிறது காரணமும், இப்போ மீனராசியாக நீங்கள் இருக்கீங்க, கண்டிப்பாக அந்த பைக் சம்மந்தப்பட்டது இரவு நேர பயணத்தை மேக்சிமம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. இரவு நேரத்தில் வந்து பசங்களோட ஜாலியாக நம்ம வந்து ஊர் சுற்றலாம், ஸோ அதெல்லாம் வந்து என்டர்டைன்மெண்ட் பண்ணலாம் அப்படின்னு போகல வேகத்தை குறைச்சிக்கோங்க. வேகத்தை குறைச்சிக்கின்னா இங்கே ஆக்சிடென்ட் நடக்காது. அப்போ உடல் பாகங்களை குறிவைக்கும் சனினா உங்களுடைய உடம்புல கால் சம்மந்தப்பட்ட பிரச்சனையை தான் சனி கொடுப்பார். ஸோ கால் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. உழைப்பு அப்படின்னாலே நம்ம ஸ்டாண்டிங் வைஸில் நின்று தான் உழைச்சாதான் நம்ம வெற்றியை வந்து தரக்கூடும். அப்போ சனி கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை கீழே தள்ளுவார், பிரச்சனைகளை வந்து அதிகமாக தருவார். கால் இல்லைன்னா நமக்கு வந்து கனவுகளே இல்லை வாழ்க்கையில். அதை தான் இங்கே வந்து சொல்கிறோம். அப்போ சனி பகவான் நிச்சயமாக உங்களுக்கு வந்து உடல் பாகங்களை குறி வைப்பாங்க. அப்போ இது வந்து இளைஞர்களுக்கு இந்த இந்த பதிவும், ஸோ மிட் ஏஜில் உள்ளவங்களுக்கும் இந்த பதிவு வரும். இப்போ மிட் ஏஜில் இருக்கிறவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சுலேருந்து ஒரு அறுபது வயசில் இருக்கிறவங்க, எழுபது வயசில் இருக்கிறவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரத்த சர்க்கரை சர்க்கரை நோய் அதிகமாக வரக்கூடும். காலில் கட்டி வருது, காலில் வந்து பார்த்தீங்கன்னா காயம் சின்னதாக வருது. ஸோ அதிகமாக வந்து சர்க்கரை உடம்புல அதிகமாக இருக்குது, அதில் வந்து பிரச்சனை இருக்குன்னா காலில் தான் பிரச்சனைகளை சனி கொடுப்பார். அப்போ சில பேர்லாம் பாருங்கள், காலில் சின்னதாக புண்ணு வந்துச்சு, அதை கட் பண்ணாதான் அந்த சுகர் லெவலு கம்மியாகும் அப்படின்னுவாங்க. காலை கட் பண்ணுற ரேஞ்சுக்கும் வந்து கொண்டு போய் விடும். அப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டு வைத்தியம் செய்யாமல் உங்களுடைய மருத்துவரை வந்து உங்கள் வீட்டு பக்கத்தில் உள்ள நல்ல மருத்துவரை வந்து நீங்கள் வந்து பார்த்துட்டு வரணும். அப்போ சனி பகவான் வந்து கால் சம்மந்தப்பட்ட பிரச்சனையை கொஞ்சம் குறைச்சிப்பார். முக்கியமாக வந்து வாக்கிங் பண்ணணும். வயசானவங்க நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா என்னால் முடியல, டயர்டாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறாங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா, இப்போ எட்டாம் நம்பர் அப்படின்னாலே எட்டுனாலே சனி தான். இன்ஃபினிட்டி நம்பர் சொல்லுவோம். இன்ஃபினிட்டினா இந்த நம்பர் இந்த நம்பர் ஜாயின் பண்ணுது பார்த்தீங்களா, இதுதான் இன்ஃபினிட்டி. அப்போ இன்ஃபினிட்டினா உங்களுக்கு பிரபஞ்சத்துடைய அனுகிரகம், கனெக்டிங் வித் பீப்புள். பீப்புள்னா சனிங்க. அப்போ இதில் வந்து என்னன்னா வயசானவங்களும் சரி, இளமையாக இருக்கிறவங்களும் சரி, எப்போதுமே இந்த எட்டாம் நம்பர் போட்டு நீங்கள் அதில் வாக் பண்ணணும். எட்டு போட்டுக்கோங்க. உங்கள் வீட்டு மாடியிலையோ உங்கள் வீட்டுக்குள்ளேயோ அப்படியே வாக்கிங் பண்ணுங்கள். எட்டு மேலேயே நடக்கணும். ஒரு இருபது நிமிஷம் தலை சுத்துற மாதிரி இருக்கும். கொஞ்சம் பொறுமையாக நடந்து அப்படியே ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களை பயங்கரமாக ஆக்டிவேஷன் மோடுக்கு கொண்டு வரும். ஏன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏஞ்சல்ஸ் நம்பரில் எட்டாம் நம்பர் மிக மிக முக்கியமானது. அதனால தான் சனி வந்து அந்த நம்பர் வச்சாங்க. ஸோ முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்து எழுந்து நல்லா ப்ராக்டிஸ் வந்து பண்ணிக்கிட்டே இருக்கணும். கால் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வராமல் இருக்கிறதுக்கு சனி ஆக்டிவேஷன் பண்ணிக்கிட்டே இருங்க. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக நல்லெண்ணெய் இருக்குது பார்த்தீங்களா, ஜிஞ்சிலி ஆயில். அந்த ஆயிலை நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. மூட்டு மூட்டு கால் மூட்டுலேருந்து கீழ் பாதம் வரைக்கும் நல்லா அப்ளை பண்ணுங்க. ஸோ அதுதான் அவங்க முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா சனி நீராடு அப்படின்வாங்க. சனிக்கிழமை நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிக்குள்ள உடம்புல உள்ள உஷ்ணம் குறையும். அதான் கான்செப்ட். அப்போ கால் வலி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் நல்லெண்ணெய் அதிகமாக எடுத்துக்கொள்ளுங்கள். வயதானவர்களும் சரிங்க, சின்ன வயசுல இருக்கிறவங்களும் சரி. ஸோ அதை வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ உடல் பாகங்களை குறி வைக்கும் சனி பகவானை ஆக்டிவேஷன் பண்ணாலே போதும். சனிக்கு பிடிச்ச உணவுகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எள் சாதம், நல்லெண்ணெய். ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா உழைப்பு செய்யக்கூடிய மக்களுக்கு அன்னதானம் பண்ணுறது. ஸோ கிட்டத்தட்ட அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விவசாயம் செய்யக்கூடிய மக்கள், இவங்களுக்கு நீங்கள் டொனேஷன் பண்ணலாம். சனிக்கிழமை சனிக்கிழமை உங்களால் முடிஞ்ச உணவு பொட்டலங்களை தானமாக கொடுக்கலாம். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த கார்பரேஷன் ஒர்க் பண்ணுறவங்க இருக்காங்களா பார்த்தீங்களா, குப்பையை எடுக்கும் பணியாளர்கள், அவங்களுக்கு உதவி பண்ணுங்க. உங்களால் முடிஞ்சது ஒரு பத்து ரூபாய்க்கு பிஸ்கட் வாங்கி கொடுத்தாலும் சிறப்பு. முக்கியமாக வந்து சனி பகவானுடைய வாகனம் என்ன? காகம். அந்த காகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க காகம் விரும்பி சாப்பிடக்கூடிய உணவுகளை பார்த்தீங்கன்னா திராட்சை, மிக்சர், சப்பாத்தி, இதை நீங்கள் வச்சு பாருங்க, கண்டிப்பாக வந்து எடுத்துகிட்டு போவாங்க. இந்த பித்திருக்கு உண்டான தோஷத்தை வந்து சரி செய்யக்கூடியது சனி பகவான் தான். அதனால தான் பாருங்க, எள்ளை வந்து அமாவாசை அன்னைக்கு தர்ப்பணமாக கொடுப்பாங்க. எள்ளும் தண்ணியும் தர்ப்பணம் அப்படி சொல்லுவாங்க. ஸோ அதை வந்து பண்ணுங்க. முக்கியமாக நீங்கள் சொல்லக்கூடியதே வந்து பார்த்தீங்கன்னா ஓம் காகத்வஜாய வித்மிகை கட்க அஸ்தாதி மிதன்னு மந்த பிரச்சோதி, இந்த மந்திரத்தை சொல்லுங்க. சனி உங்களை வந்து பெரிய பிரச்சனையிலேருந்து காப்பாற்றுவார். இதில் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டரை வருஷத்துல வந்து குறிப்பாக நம்ம வந்து நட்சத்திரங்களில் பார்ப்போம். நட்சத்திரங்களில் வந்து இவங்களுக்கு பூரட்டாதி ஒரு பாதம் மட்டும் இருக்கும். அதுக்கப்புறமா உத்திரட்டாதி நாலு பாதம் வருங்க. இப்போ இந்த எல்லா நட்சத்திரக்காரங்க, அதுக்கப்புறமாக உங்களுக்கு வந்து ரேவதி, எந்த ஸ்டார்ல நீங்க இருக்கீங்க, எந்த பாதத்துல இருக்கீங்க அப்படின்றத பார்த்துக்கோங்க. ஸோ ஒன்றாம் பாதம், நாலாம் பாதம், நாலு பாதம். இப்போ இதுல நீங்க எந்த இதுல இருக்கீங்களோ அப்போ சனி பகவான் அதுல டிராவல் பண்ணுவார் இல்லையா? அப்போ டிராவல் பண்ணக்குள்ளதான் அந்த நட்சத்திரத்தின் அடிப்படையிலேயே உங்களுக்கு வந்து பலன்களை வந்து கொடுப்பாரு. இருந்தாலும் லக்னத்திலேயோ ராசிலேயோ சனி இருந்தால் எல்லா பிரச்சனைகளும் வாண்டடாக தேடி வரும். ஏன்னா அவர் வந்து நல்ல டீச்சர் தான், அதை வந்து மறக்கவே மறக்காதீங்க.
ஸோ இவர் வந்து நல்லது கெட்டது ரெண்டுமே வாழ்க்கையில் இருக்குது. அதில் முக்கியமாக வந்து இப்போ உள்ள காலகட்டங்களில் உடலில் பிரச்சனை கொடுக்க போகிறார். அதனால் இதில் கவனமாக இருங்க. நிச்சயம் வந்து உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையும் குலதெய்வத்தையும் வணங்க. சனி பகவான் சம்பந்தப்பட்ட கருப்புசாமி, ஐயனார், காவல் தெய்வம், குலதெய்வம் இதை வந்து வணங்கிட்டு வாங்க. இந்த ரெண்டரை வருஷத்துல இந்த நட்சத்திரக்காரங்க எல்லாருமே கண்டிப்பாக உங்கள் உடல் பாகங்களான கால்களை நன்றாக பார்த்து கொள்ளவும். ஸோ இதுதான் அலர்ட்னஸ் தான் நம்ம கொடுக்குறோம். ஸோ மற்றும் வந்து உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை வணங்கி வாருங்கள், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம். Good luck, all the best. ஓம் நம.